ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா மாவட்டத்தில் உள்ள கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் ஊடுருவ முயன்ற அடையாளம் தெரியாத இரண்டு பயங்கரவாதிகளை ராணுவ வீரர்கள் சுட்டுக் கொன்றனர். ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா மாவட்டத்தில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு உளவுத்துறை தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் வெள்ளிக்கிழமை அந்த பகுதியை சுற்றி வளைத்து பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அங்கு பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் திடீரென பாதுகாப்பு படையினர் மீது கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தினர். இதற்கு பாதுகாப்பு படையினர் தரப்பிலும் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அடையாளம் தெரியாத இரண்டு பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்களின் விவரம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருவதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது.